அட கடவுளே, இந்த நாட்டுல விலைவாசினா ஏறி போயிடுச்சு. ஒரு பெண்ணை நோட்டை வாங்கலான்னு பார்த்தா நோட்டு மட்டும் தான் வாங்க முடிஞ்சுச்சு, பெண்ணை வாங்கவே முடியல. இப்ப பெண்ணுக்கு என்ன பண்றது? வா, எவ்வளவு சூப்பரான பெண்ணு. சீ சீ, நான் இந்த மாதிரி கீழே கிடக்குற பெண்ணெல்லாம் எடுக்க மாட்டேன். என்கிட்ட இதை விட சூப்பர் சூப்பர் பெண்ணெல்லாம் நிறைய இருக்கு. என்கிட்ட இருந்தா சூப்பர் சூப்பர் பெண்ணுனா இருக்கு. இப்ப என்கிட்ட எழுத பெண் இல்ல, அதனால தான் நான் இதை எடுத்துக்கிறேன்.
டாலிஷ், நீ நினைக்கிற மாதிரி நான் சாதாரண பெண் இல்ல, நான் ஒரு மேஜிக் பென்.
என்னது மேஜிக் பெண்ணா?
இந்த பெண்ணால நீ எதை வரையிறியோ நான் உனக்கு அப்படியே தருவேன்.
என்ன உண்மையாவா? அட கடவுளே, இது உண்மையா பொய்யா? சரி, இதை டெஸ்ட் பண்றதுக்கு நம்ம ஒரு ஆப்பிள் வரையலாம். இப்ப பாப்பா என்ன ஆகுதுன்னு. என்னது இது? நம்ம ஆப்பிள் வரைஞ்சா கருங்கல் வந்திருக்கு, எப்படி?
டாலிஷ், முதல்ல நீ நல்லா வரைய கத்துக்க.
சரி சரி, முதல்ல இங்க இருந்து போனோம். ஐயோ, என் நோட்டு. ஐ, இனிமே நான் எனக்கு தேவையானது எல்லாத்தையும் இந்த பெண்ல வரைஞ்சு நான் எடுத்துப்பேன். அம்மா ஏன் சோகமா இருக்காங்க? அம்மா என்னாச்சும்மா, ஏன் இவ்வளவு சோகமா இருக்கீங்க?
டாலிஷ், என் வாட்ச் தொலைஞ்சு போச்சு டாலிஷ், எங்க போச்சுன்னே தெரியல, அதான் ஒரே கவலையா இருக்கு.
சீக்கிரமா அம்மாவுக்கு ஒரு வாட்ச் வரைஞ்சு அவங்க கிட்ட கொடுக்கணும். வந்துரு. அட, இது என்னது இது? ரிமோட் வந்திருக்கு. நான் வாட்ச் தானே வரைஞ்சேன். ஐயோ, ரிமோட் வந்திருக்கு. இந்த பெண்ணுக்கு என்னாச்சு?
டாலிஷ், நீ ஒழுங்கா ஸ்கூலுக்கு போய் டிராயிங் கத்துக்கோ. அப்பதான் நீ வரையறதெல்லாம் கரெக்டா உனக்கு கிடைக்கும்.
கத்துக்கிறேன். ஹை, வாட்ச். இது அம்மா கிட்ட எடுத்துட்டு போய் கொடுக்கலாம். அம்மா, இந்தாங்க உங்களோட வாட்ச்.
ஹாய் டாலிஷ், ஆமா இது என் வாட்ச் தான். ஆமா, இது எப்படி புதுசா இருக்கு?
அட அம்மா, நல்லா பாருமா, இது உங்க வாட்ச் தான். நான் நல்லா தொடச்சு எடுத்துட்டு வந்தேன், அதனால தான் இப்படி பள பளன்னு இருக்கு.
ஆமா டாலிஷ், இது என்னோட வாட்ச் தான். ரொம்ப thanks டாலிஷ்.
பரவாயில்லம்மா.
டாலிஷ், என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆ, நீயா? வா வா.
டாலிஷ், நான் உன்கிட்ட ஒண்ணு காட்ட வந்திருக்கேன்.
என்னது?
இங்க பாத்தியா, இது என்னோட புது வாட்ச். இதோட விலை 5000 ரூபாய். மட்டும் இல்ல, இதோ இதுதான் என்னோட புது போனு. இதோட விலை 1,00,000 ரூபாய்.
அப்படியா? போன் ரொம்ப சூப்பரா இருக்கு. இரு இரு, நான் உனக்கு யாருன்றத காமிக்கிறேன். என்கிட்டயே ஒரு பொருள் இருக்கு, நான் உனக்கு காமிக்கிறேன்.
இரு இரு, உன்கிட்ட எல்லாமே பழசாதான் இருக்கும். உன்னால என்ன மாதிரி எல்லாமே ரிச்சா வாங்க முடியுமா? நான்லாம் அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கே ப்ளூ கலர் டேக் போட்டு போன ஆளு.
இரு இரு, நான் வரேன்.
போறேன் பாரு, யூஸ்லெஸ் பாய். என்ன இவன் போய் ரொம்ப நேரம் ஆச்சு, இன்னும் ஆளை காணோம். சரி, என்னன்னு போய் பாப்போம்.
வாவ், எவ்வளவு சூப்பரான locker. Thank you so much magic pen.
Magic பெண்ணா?
ஏய் சாம், இங்க பாரு என்னோட புது லாக்கர்.
அதெல்லாம் விடு, முதல்ல எனக்கு இந்த பெண்ணை கொடு.
இந்த பெண்ணு உனக்கு தர முடியாது. இது என்னது?
டேய், இது மேஜிக் பென் தானே, ஒழுங்கா என்கிட்ட குடுறா.
ஏய், அதெல்லாம் தர முடியாது. இது எனக்கு தான் கிடைச்சது. இது நான் மட்டும் தான் வச்சுப்பேன், உனக்கு தான் தர முடியாது. போடா இங்க இருந்து.
உன் மேஜிக் பெண்ணை நீயே வச்சுக்கோ, எனக்கு ஒண்ணும் தேவையில்ல, போடா.
நல்லவே இந்த மேஜிக் பெண்ணை நான் உன்கிட்ட இருந்து காப்பாத்திட்டேன். இந்த பெண்ணை நான் யாருக்கும் தர மாட்டேன்.
ஏ magic pen, magic pen, magic pen, நீ எங்க இருக்க? என் கண்ணிலும் படு. மேஜிக் பென், மேஜிக் பென், நீ எங்க இருக்க? நானும் ஏன் தான், என் கண்ணிலும் படு. அட, மேஜிக் பென் கிடைச்சிருச்சு. முதல்ல வரைஞ்சு பார்க்கலாம். என்ன வரையலாம்? நிறைய பணம் வரையலாம். அட, என்ன இது, பணமே வரல. ஏ மேஜிக் பென், பணம் கொடு, பணம் கொடு, மேஜிக் பென் கொடு. ஏ மேஜிக் பென், இப்ப மட்டும் நீ எனக்கு பணம் கொடுக்கலன்னு வச்சுக்கோ, நான் உன்னை உடைச்சு போட்டுருவேன்.